நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் இடும்பவனம் கார்த்திக் அவர்கள்.
வீட்டிருக்கிற சான்றோர் பெருமக்களை, கூடி நிற்கிற தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். மன்னராட்சி முறை வீழ்த்தப்பட்டு, வெள்ளை ஏகாதிபத்தியம் விரட்டி அடிக்கப்பட்டு, நாடு விடுதலை பெற்று மக்களாட்சி நாடாக பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது. 70 ஆண்டுகால இந்தியா ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு ஒரு முறை வாக்கு செலுத்துகிறோம். நாம் 300 ஆண்டுகளும் போராடினோம் நாட்டின் விடுதலைக்காக. ரத்தம் சிந்தி, வியர்வை சிந்தி, உயிரை விலையாக கொடுத்து, தூக்கில் தொங்கி வெம்பாடுபட்டு நாட்டின் விடுதலை பெற்றோம். நாம் எப்படி போராடி நாட்டின் விடுதலை பெற்றோமோ அதே போல நாம் போராடி பெற்ற உரிமை வாக்குரிமை. முதல் தேர்தலில் எல்லோருக்கும் வாக்குரிமை இல்லை. யார் படிச்சவனோ, யார் பட்டதாரியோ, யார் மிராஸ்தாரோ, யார் பணக்காரனோ அவனுக்கு மட்டும்தான் வாக்குரிமைங்கிற நிலை இருந்தது. சட்ட போராட்டம் நடத்தி, ஜனநாயக போராட்டம் நடத்தி எல்லோருக்கும் வாக்குரிமை என்கிற உரிமை கொண்டு வரப்பட்டது. அப்படி கொண்டு வரப்பட்ட இந்த வாக்குரிமையின் மகத்துவத்தை நாம் உணர்ந்திருக்கோமாங்கிறத நம்மளோட கேள்வி. திமுகவுக்கு அதிமுகவுக்கு 50 ஆண்டுகளும் தமிழ்நாட்டை கொடுத்துட்டோம். உலகத்தை பார்க்கிறோம், உலகம் மாறி இருக்கிறது. ஜப்பானை வியந்து பார்க்கிறோம். உலகத்தின் தலை சிறந்த பொருளாதார வளமிக்க நாடு ஜப்பான். அந்த ஜப்பான் வளர்ந்தது 40 ஆண்டு காலத்தில் தான். இரண்டாம் உலகப் போரில் வீழ்த்தப்பட்ட ஜப்பான், எந்தவித கனிம வளங்களும் இல்லாத ஜப்பான் 40 ஆண்டு காலத்தில் உலகத்தின் தலை சிறந்த நாடாக மாறியது. காரணம் அந்த மண்ணை ஆண்ட ஆட்சியாளர்கள். அதே போல சிங்கப்பூரை ஆண்டான் லீ குவான் you 33 ஆண்டு காலம், 33 ஆண்டு காலத்தில் உலகத்தின் சொர்க்கமாக மாற்றி அமைச்சான். ஆனால் தமிழ்நாட்டை 50 ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கிறது. ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு இல்ல, அரை நூற்றாண்டு, 50 ஆண்டு. இந்த 50 ஆண்டு காலத்தில் வரலாற்றில் காணாத வீழ்ச்சி அடைஞ்சிருக்கோம். இவ்வளவு நாட்களாக ஆண்டு அனுபவித்து விட்டு 2021 ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு நம்பி மக்கள் வாக்கு செலுத்தினார்கள். இந்த 4 ஆண்டு காலத்துல வாய் தான் வேலை செய்து, எதுவும் வேலை செய்யல. இப்ப கடைசியா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் திமுகவுக்கு ஓட்டு போடணும். எதற்காக திமுகவுக்கு ஓட்டு போடணும்? ஒரு காரணம் சொல்லு. 2021 கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினாயா?
எந்த வாக்குறுதி நிறைவேற்றின? அதிமுக ஆட்சி காலத்திலே மதுபான கடைகள் திறக்கப்பட்டிருந்த போது திமுக போராடியது. இந்தியாவிலே இளம் விதவைகளை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு, மதுபான கடையை மூட வேண்டும் என்று கேட்டது இந்த திமுக. இந்த திமுகவின் ஆட்சி காலத்தில் 4 ஆண்டுகள் ஆட்சி காலத்தில் கட்டுக்கடங்காத மது, தமிழ்நாடு முழுக்க போதைப் பொருட்களின் புழக்கம், கள்ளச்சாராய விநியோகம் எல்லாம் அமோகம் நடக்குது. ஆனா வெக்கம் இல்லாம கூச்சம் இல்லாம ஓட்டு வைக்கிறேன். என்ன பிரச்சனை? கடைசியா Naam Tamilar கட்சியை பேச மாட்டோம், நாங்க Naam Tamilar கட்சிங்கிற பேரை உச்சரிக்க மாட்டோம், சீமான்னு பேரை சொல்ல மாட்டோம், தவிர்த்து தவிர்த்து வந்தான். வரலாறு மிக சரியான வாய்ப்பை அமைத்திருக்கிறது. 50 ஆண்டுகளாக எந்த பிம்பத்தை கட்டமைத்தானோ அந்த பிம்பம் ஈரோட்டில் உடைந்து கொண்டிருக்கிறது. பெரியார் விமர்சனம் பண்ணிவியா? விமர்சனம் பண்ணியாச்சு. ஈரோட்டுக்கு வந்து விமர்சனம் பண்ணுவியா? ஈரோட்டுக்கு வந்தாச்சு. இப்ப என்ன பண்ண போற? விமர்சனம் பண்ணுவியான்னா விமர்சனம் பண்ணியாச்சு. ஈரோட்டில் பேசுவான்னு ஈரோட்லயும் பேசியாச்சு. இப்ப என்ன சொல்றான்? இல்ல இல்ல தேர்தல் முடியட்டும் அப்புறம் பாத்துக்கிறோம். வடிவேல் சொல்வார்ல, 2.50 தான் தப்பிச்ச. அந்த மாதிரி வாய்ச்சவடால் நான் அதை வீசுவேன் இதை வீசுவேன், ஒரு மயிரையும் கொடுக்க முடியாது. என்னோடு விவாதம் செய்ய தயாரா? ஒருத்தன் சுத்தி தர்றான். 4 பேர் இருந்துகிட்டு என்னோடு விவாதம் செய்ய தயாரான்னு எங்க அண்ணனை கூப்பிடுறேன். எங்க அண்ணன் கால் கட்டவர்கள் மயிறு கூட சாமான மாட்டேன் நீ. நாங்க சீமான் தம்பி தங்கிகள் வரண்டா, எங்கடா வரணும்? எங்க வரணும்? உனக்கு படி அளக்கிற அண்ணார் வளர்த்துக்கு வரணுமா? எங்க வரணும்? பெரியார் கொடுத்து விவாதம் செய்ய யார் பாஜகவின் பி டீம் அப்படின்னு பேசுவா? நான் 2 ஆண்டா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், ஒருத்த வர்றானா? யார் பாஜகவின் பி டீம், யார் சங்கி, பெரியார் குறித்து பேசுவா? யார் வர போறா? வெட்டி சவடால் சண்டை நாய் போச்சு, சண்டை தான். நீ பெரியாரை தூக்கி கொண்டு வா, நாங்கள் பிரபாகரன் தூக்கி கொண்டு வர்றோம். எங்களுக்கு பெரியார் தேவையில்லை. நாங்க நல்லா இருக்க வெங்காயமே வேண்டாங்கிறோம். இது ஈழ வெங்காயம், இது எங்களுக்கு எதுக்கு? வரலாறு சரியான வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. 1000 ஆண்டுகளுக்கு மேலாக அதிகாரமற்று உலகமெங்கும் ஏதிலியாக அகதியாக சுற்றித் திரிகிற தமிழன் அதிகாரத்தை சுவைப்பதற்கு கடைசி வாய்ப்பு Naam Tamilar கட்சி. வரலாற்றின் கடைசி வாய்ப்பு. திமுக வீழ்த்தி முடிக்க வேண்டும். திமுகவின் துரோகத்தை அம்பலப்படுத்த வேண்டும். அதற்கான வாய்ப்பு ஈரோடு கிழக்கில் வாய்த்திருக்கிறது. உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்களை தாருங்கள். ஒளிவாங்கி சின்னத்திலே வாக்களை கொடுத்து வெற்றி பெற வையுங்கள். எந்த ஈரோட்டில் இந்த பிம்பத்தை உருவாக்கினார்களோ, ஈரோடு பெரியார் மண்ணில் பெரியாருக்கு வாழ்வளித்த மண் என்று காட்டணும்.
பெரியாருக்கும் வாழ்க்கை பிச்சை போட்ட மண்ணுன்னு காட்டணும். அதுக்கு பெரியாரை பேசி, பெரியாங்கிற ஈவராவை பேசி அந்த பிம்பத்தை உடைத்து இந்த நிலத்திலே Naam Tamilar கட்சி வெற்றி பெறணும். அதற்காக உங்கள் வாக்களை ஒளிவாஞ்சனத்தை தாருங்கள். இறுதி வரை இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைப்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தமிழ் தேசிய ஊடகவியலாளர்.